வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொலியில் ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் பனங்காய் பணியாரம். வாங்க, இந்த பனங்காய் பணியாரம் நான் எப்படி செய்தனான் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா? அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் ரெசிபி ஒன்று தான் பார்க்க போகிறீங்க. அது வந்து ஒரு ஸ்வீட். இது வந்து பனங்காய் பணியாரம் செய்து காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். 2 கப்பு அவித்த கோதுமை மா எடுத்திருக்கிறேன். 1 கப்பு அவிக்காத கோதுமை மா. மற்றது சீனி எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. இது வந்து பனங்களியாக தான் இங்கே நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பனம் பழமாக வராது, பனங்களி தான் வரும். இது வந்து 750 ml எடுத்திருக்கிறேன். இந்த லண்டனில் இப்படி போத்தில் வரும். இப்போ இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். மீதி பொருட்கள் நான் வந்து பனங்க பணியாரம் செய்யும் போது உங்களுக்கு சொல்லுறேன். இப்போ பார்த்தீங்களன்னு சொன்னால் இந்த பனங்களியை வந்து நீங்கள் காய்ச்சி எடுக்க வேணும். போத்தில் வந்திருக்குன்னு சொல்லி அப்படியே வந்து மாவில் விட்டு குழைக்கக்கூடாது. இந்த பனங்களியை நீங்கள் அடுப்பில் வச்சு நல்லா முருக காய்ச்சி எடுத்தால் தான் இந்த பனங்காய் பணியாரம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியே விட்டீங்களன்னு சொன்னால் பச்சை இதாக இருக்கும், புளிப்பு தன்மையாக இருக்கும். நீங்கள் அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சி எடுங்கோ. இப்போ நாங்கள் வந்து இந்த பனங்களியைத்தான் காய்ச்சி எடுக்க போகிறேன். வாங்க, அது எப்படி காய்ச்சுறோன்னு சொல்லி பார்க்கலாம். பார்த்தீங்களா, நான் பனங்களி காய்ச்சுறதுக்கு அடுப்பில் வந்து ஒரு சட்டி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து இந்த பனங்களியை இதில் விட்டுக்கொள்ளுறேன். நல்லா குலுக்கிட்டு விடுங்க. அப்போ தான் அடியில் இருக்கிறதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வரும். நான் முதல் கொஞ்சமாக விட்டுட்டு பேருந்து பார்த்தீங்களான்னு சொன்னால் நான் மிக்ஸ் பண்ணிட்டு தான் விடுறேன். பாருங்க எப்படி திக்காக வருதுன்னு சொல்லி. நல்லா திக்கான பனங்களி தான் இது. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ பாருங்க, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த பனங்களி நல்லா திக்காக இருக்கு பாருங்க அப்படி. ஆனால் இது பனங்களி நல்லா விடவும் நல்ல வாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்கவே. இப்போ பார்த்தீங்களான்னு சொன்னால் பனங்காய் பணியாரத்துக்கு பனங்களி வந்து நல்லா கொதிச்சு பாருங்க. சத்தம் கேட்கும் உங்களுக்கு, ஒரு சத்தம் வந்து நல்லா கொதிச்சிட்டுது. களியும் வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் இந்த களியை வந்து இன்னும் காய்ச்ச வேணும். இன்னும் கொஞ்சம் திக்காக வர வேணும் களி.
இப்போ பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரம் திக்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சத்தம் தெரியும் பாருங்க. இந்த களி வந்து கொதிச்சு கொதிச்சு துள்ளி பறக்கிறது. இப்போ வந்து களி வந்து ரெடி ஆயிட்டுது. நாங்கள் அடுப்பு ஓ பண்ணிட்டு இப்போ இந்த பனங்களியை வந்து நல்லா ஆற வைக்க வேணும். ஆற வச்சு தான் மாவில் குழைக்க வேணும். இது நல்லா ஆற ஒரு அரை மணத்தியாலம் செல்லும். அதுக்கப்புறம் நாங்கள் பார்க்கலாம், வீடியோவை தொடரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பனங்களி காய்ச்சி பாருங்க, நல்லா இறுகி இருக்குது பாருங்க, ஆறிட்டுது. இப்போ நாங்கள் மா எப்படி குழைக்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற அந்த வேசனுக்குள்ள ஒரு கப்பு அவிச்ச மா போடுறேன். அடுத்தது அவிக்காத மா ஒரு கப்பு. திருப்பியும் நான் அவிச்ச கோதுமை மா தான் போடுறேன். 2 கப்பு அவிச்ச கோதுமை மா எடுத்து வச்சிருந்தேன், நான் அதை போடுறேன். இப்போ இதில் வந்து உப்பு கொஞ்சம் போட வேணும், இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காக உப்பு போட வேணும். இப்போ உப்பு கொஞ்சமாக போட்டுக்கொள்கிறேன் பாருங்க. இதில் வந்து உங்களுக்கு இனிப்புக்கேற்ற மாதிரி சீனி போட்டுக்கொள்ளுங்க. நான் அருவாசி சீனி போட்டிருக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பனங்களியை விட்டு நாங்கள் குழச்சி எடுக்க வேணும். முதல்ல இந்த உப்பையும் சீனியையும் நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுப்போம். இப்போ இந்த களியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைச்சி எடுப்போம். இந்த களியில் மட்டும்தான் நீங்கள் குழைக்க வேணும். இதில் தண்ணி விட்டுடாதீங்க. தண்ணி விட்டீங்கன்னா டேஸ்ட் இருக்காது. எவ்வளோ பனங்களி இருக்கோ அதுக்கேற்ற அளவு நீங்கள் மாவு எடுத்து குழைச்செடுத்து கொள்ளுங்க. நல்லா கலராக இருக்குது பாருங்க. இப்படியான பனம்பழ களி தான் நல்லா இருக்கும். நீங்கள் ஊரிலேண்டா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எடுத்து நீங்கள் செய்து சாப்பிடலாம். இப்போ நீங்கள் ஊருக்கு போகிற நீங்கள் ஊரில் பனங்காய் எடுத்து நீங்கள் பனம்பழம் சுட்டு சாப்பிடலாம். ஊரில் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நாங்கள் ஊருக்கு போகும்போதெல்லாம் ஊரில் நான் பனங்காய் எடுத்து பனங்காய் பணியாரம் சுட்டு சாப்பிட்றேன்னா. இப்போ நாங்கள் மாவை குழச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நான் வந்து சின்ன வேசலில் போட்டு குழைச்சேன்னா அது குழைக்க இது இல்லாமல் இருந்தபடினால நான் இப்போ பெரிய வேசனில் மாற்றி குழைச்சிருக்கிறேன் பாருங்க. இப்படி வந்துருன்னு இப்படி குழைச்செடுக்க வேணும். இப்படி நாங்கள் எடுத்து எண்ணெயெல்லாம் போடும்போது இப்படி போட்டு விழ வேணும். அப்படி நீங்கள் குழைச்செடுக்க வேணும் பாருங்க. இப்படி நாங்கள் மாவை எண்ணெயில் போடும்போது இப்படி இருக்க வேணும். அப்படித்தான் குழைக்க வேணும். அதுக்காகத்தான் சொல்கிறது, களி எவ்வளோ இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி மாவு எடுத்து கொள்ளுங்க. 750 ml பனங்களிக்கு நான் வந்து 2.5 சுண்டு மா எடுத்திருக்கிறேன். 2.5 சுண்டு சரியான ஒரு அளவாக இருக்குது. நீங்களும் அதே அளவு எடுத்து குழைச்சி கொள்ளுங்க. இப்போ பாருங்க, இப்படி நல்லா களி கூட இருந்தால் தான் பனங்காய் பணியாரம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். களி குறைவாக இருந்தால் அது பனங்காய் பணியாரம் மாதிரி இருக்காது. இப்படி நீங்கள் குழைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் பனங்காய் பணியாரம் சுட போகிறோம். வாங்கோ, அது எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா சூடேறிட்டுது. நாங்கள் இப்போ குழைச்சி எடுத்து வச்சிருக்கிற இந்த பனங்காய் பணியாரம் மாவை வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க இப்படி போடுறேன்ண்டு. சின்ன சின்னனா தான் போட வேணும், ஒரு அளவானதாக போடுங்க. அப்போ தான் இது வடிவாகவும் இருக்கும். அடுப்பை வந்து நல்லா குறைச்சி கம்மி தீயில வச்சிருங்க. நல்லா முதல்ல எண்ணெய் கொதிச்சதுடனேயே நீங்கள் வந்து அடுப்பை கம்மி தீயில வச்சிருங்க. அப்போ தான் மாவு வந்து நல்லா உள்ளுக்கெல்லாம் அவிஞ்சு வரும். இப்படியே எல்லாத்தையும் நாங்கள் போடுவோம். இதில் வந்து கணக்க போடலாம், சின்ன சின்ன போடுற வழியாக கணக்க போட்டு எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, மா அழகா குழச்சிங்களா அழகான வடிவாக போடக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பாருங்க, உடனே அகப்பை போடக்கூடாது, கொஞ்சம் லேட்டாக போட வேணும். பாருங்க, நான் இப்படி போட்டிருக்கேன். பாருங்க, இப்படி ஒன்று ஒன்றா தனித்தனியாக வந்திருக்கேன்னு சொல்லி இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டுக்கும். அது வரையும் நாங்கள் இதை பிரட்டி போட்டுட்டு இருக்க வேணும். இப்போ பார்த்தீங்களாண்டா எடுக்கக்கூடிய பருவம் வந்துட்டுது. பாருங்க, இப்படித்தான் இருக்க வேணும் பனங்காய் பணியாரம். பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா அழகாக வந்திருக்குது. இப்போ பாருங்க, திருப்பியும் நான் அதே மாதிரி தான் போட்டு எடுக்க போகிறேன். இப்போ இதே மாதிரி எல்லா பனங்காய் பணியாரத்தையும் நாங்கள் சுட்டெடுத்து கொள்ளுவோம். எல்லா பனங்காய் பணியாரத்தையும் சுட்டுட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களான்னு சொன்னால் என்னுடைய பனங்காய் பணியாரம் நான் ரெடி ஆகிட்டுது. பாருங்கள் இப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து நான் கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்க. இந்த பனங்காய் பணியார வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் நான். Bye friends.